ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் வந்து ரெண்டு ட்ராக் இருக்குது. இது வந்து ஃபாஸ்ட் ட்ராக் ஒன்று வந்து ஸ்லோ ட்ராக்கு. அப்போ அப்படிங்கும்போது இது வந்து டூ வீலர் போகிறதுக்கு உண்டான லைனு. அப்போ இதில் வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பைபாஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த ஃபாஸ்ட் ட்ராக்ல போகிறது காரு கொஞ்சம் வேகமாக போகக்கூடிய கார்கள் எல்லாமே அதில் வேகமாக போயிடும். இது வந்து செகண்ட் ட்ராக் வந்து ஸ்லோ ட்ராக், அதாவது லாரி ட்ரக்கு இந்த மாதிரி வண்டிகள் போகிறது. இதில் வந்து என்னென்னா, இந்த டூ வீலர்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வெள்ளை கோடுக்கு அந்த சைடு போக மாட்டேங்கிறாங்க. எல்லாமே வந்து ஸ்லோ ட்ராக்குக்கு உள்ளே இங்கே வந்துடுறாங்க. இங்கே வரும்போது பின்னாடி வர்ற எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரைட் சைடில் ஒரு வண்டி வருது, கொஞ்சம் ஏறி வரோம் அப்படின்னா நாங்கள் அதை இடம் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க அந்த சைடு வரும்போது பிரேக் பிடிச்சி போக வேண்டியிருக்கு. பிரேக் பிடிச்சி போகிற பற்றில நாங்கள் எங்களுக்கு ஒரு தப்பும் கிடையாது, எங்களுக்கு ஒன்றும் கெட்டு போகிறதும் கிடையாது. என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க அந்த இதே போயிட்டு இருக்கும்போது சில வண்டிகள் வந்து கொஞ்சம் பிரேக் டவுன் ஆன வண்டிகள் ஏதாவது ஒன்று வரும்போது ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடந்துருது. அப்படிங்கும்போது அந்த சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம தான் அதுக்கு தகுந்தால கரெக்டாக இருக்கணும். அதில் வந்து என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ராக்ல போகிறவங்க பார்த்து சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நிறைய பேர் வரவங்க எல்லாமே ஹெல்மெட் இல்லாமல் தான் வராங்க. தயவுசெய்து சொல்கிறேன், ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. ஏன்னா பைபாஸில் ஒவ்வொரு நாளைக்கும் டெய்லி நடக்கிற விபத்தெல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த காரில் போகிறவங்கலாம் ஏகப்பட்ட ஸ்பீடு, 100, 120, 100 கூட ஓகேங்களா, கொஞ்சம் பிரேக் நிற்கும், கண்ட்ரோலாக இருக்கும். 120க்கு 100க்கு மேலே போகும்போது 120, 130, 140 இதெல்லாம் போகும்போது ஸ்பீடு ஒன்றுமே பண்ண முடியாது. அது பிரேக் நிற்காது. அது வந்து டயர் வந்து ரோட்டில் கிரிப்பே இருக்காது, மிதந்துக்கிட்டு போன மாதிரி தான் போகும். அப்படிங்கும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, பைபாஸில் போகிறவங்க நார்மலாக 80 ஸ்பீடு காருக்கு 80, அதிகபட்சம் எமர்ஜென்சினா 100, அதுக்கு மேலே போகாதீங்க. நாங்கள் வந்து இப்போ ட்ரக்கை வந்து அது ட்ரக்குங்கும்போது நார்மலாக ஒரு 60 அவ்வளோதான் ஸ்பீடு, அதுக்கு மேலே போகிறது கிடையாது. என்ன காய்கறி ஏற்றிட்டு போகிற வண்டி மட்டும் வேணால் கொஞ்சம் ஒரு 70, 80 வரைக்கும் போகும் எமர்ஜென்சிங்கும்போது. ஏன்னா வெஜிடபிளுக்கும் போது மார்க்கெட் டைமிங் லோடு, மற்றபடிலாம் நம்ம வண்டிகள் எதுவுமே வேகமாக போகாது. ஸோ பைபாஸில் பயணிக்கும் அனைத்து நண்பர்களும் பார்த்து கவனமாக சேஃபாக டிரைவ் பண்ணுங்கள். அதில் இல்லாமல் டூ வீலரில் போகிறவங்க கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு போங்க. ஹெல்மெட் இல்லாமல் கண்டிப்பாக போகாதீங்க. ஏன்னா பைபாஸில் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொன்றும் எப்போ எந்த நேரம் என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. தயவுசெய்து சொல்கிறேன், இது வந்து ஹெல்மெட் போடாமல் பைபாஸில் போகிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.